திருவையாறுல இருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திங்களூர்ல அந்தணர் குலத்துல பிறந்தவர் தான் அப்பூதி அடிகளார். திருநாவுக்கரசரை மனதால குருவா ஏத்துக்கிட்டு சிவபதத்தை அடைஞ்சவர். அந்தணரான அப்பூதி அடிகள் சிவபெருமான் மேலேயும் சிவனடியார்கள் மேலேயும் பேரன்பு வச்சிருந்தாரு. அதனால சிவனடியார்களை வரவழைச்சு உபசரிச்சு அவங்களுக்கு வேணுங்கிறத முகம் கோணாம செஞ்சுட்டு வந்தாரு. இளமை முதலே இல்லற வாழ்வை சிறப்பா நடத்திட்டு வராரு. அந்த சமயத்துல திருநாவுக்கரசரோட வாழ்க்கை வரலாறு அவருக்கு தெரிய வருது. நாவுக்கரசர் உழவார பணியை செஞ்சுட்டு வரதையும் திருத்தல யாத்திரை சென்று வரதையும் கேள்விப்பட்ட அப்பூதி அடிகள் அவரை மானசீக குருவா ஏத்துக்கிட்டாரு. சிவபெருமான் அவருக்கு அருள் புரிந்த விதம், அவருக்கு திருநாவுக்கரசர் என்ற பட்டம் எம்பெருமான் அருளிய விதம் அப்பூதி அடிகளை ரொம்ப கவர்ந்தது. சிவபெருமான் அருளிய திருநாவுக்கரசர் என்ற திருநாமம் எங்கும் ஒலிக்க வேண்டும் அப்படிங்கிற அதீத ஆசையால திங்களூர்ல அவர் செஞ்சுக்கிட்டு வந்த எல்லா தர்ம காரியங்களுக்கும் அவர் பெயரையே வைக்கிறாரு. திருநாவுக்கரசர் பாடசாலை, திருநாவுக்கரசர் தண்ணீர் பந்தல், திருநாவுக்கரசர் அன்னச்சத்திரம் அப்படின்னு எல்லாத்துக்குமே அவர் பெயர் தான். அது மட்டும் இல்லாம அவர் குழந்தைகளை மூத்த திருநாவுக்கரசு, இளைய திருநாவுக்கரசு அப்படின்னும், மனைவியை கூட அம்மா திருநாவுக்கரசு அப்படின்னு தான் அழைப்பாராம். அவர் திருநாமத்தை உச்சரிச்சுட்டே இருக்கணுங்கிறது தான் அவரோட ஆசை. ஒரு நாள் திருநாவுக்கரசர் பல தலங்களை வழிபட்டுட்டு திருப்பழனத்துல இருக்கிற சிவனை தரிசிக்கிறதுக்காக திங்களூர் வழியா செல்றாரு. அந்த ஊர்ல எங்க பார்த்தாலும் அவரோட பெயர் தான் இருக்கு. யார் இது நம்ம பெயர்ல இவ்வளவு தர்ம பணிகளை செய்யறதுன்னு தெரிஞ்சுக்க விரும்பி அங்க இருக்கிற மக்கள்கிட்ட கேக்குறப்போ திருநாவுக்கரசர் பெயர்ல நடக்கிறது எல்லாமே அப்பூதி அடிகளாரோடதுன்னு சொல்றாங்க. இதை கேட்ட நாவுக்கரசர் அப்பூதி அடிகளாரை பார்க்கணும்னு சொல்லி அவர் வீட்டுக்கு அழைச்சிட்டு போக சொல்றாரு. திருநாவுக்கரசர் இல்லம் அப்படின்னு போட்டிருக்க வீடு தான் அவரோட வீடுன்னு காமிக்கிறாங்க. யாரோ ஒரு சிவனடியார் வந்திருக்காருன்னு நினைச்சு அவர் உள்ளன்போட வரவேற்று பணிவிடைகள் எல்லாம் செஞ்சுட்டு பக்கத்துல உட்கார்றாரு அப்பூதி அடிகளார். அப்போ நாவுக்கரசர் அப்பூதி அடிகளாரை பார்த்து, இவ்வளவு தர்ம காரியங்களையும் உன் பேர்ல செய்யாம யாரோ ஒருவர் பேர்ல ஏன் செய்யறேன்னு கேக்குறாரு. உடனே கோபப்பட்ட அப்பூதி அடிகள், ஏனையா சிவவேடம் பூண்ட ஒருவர் கேட்கும் கேள்வியா இது? அவர் யாரு எப்படிப்பட்டவர்னு உங்களுக்கு கூடவா தெரியாது? இறைவன் அவருக்கு எவ்வளவு கருணை காட்டியிருக்காரு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேள்வியை அடுக்கிக்கிட்டே போறாரு. நாவுக்கரசர் சிரிச்சுக்கிட்டே, அப்படியா, யார் அவர்? அவர் சிறப்பை நீதான் கொஞ்சம் சொல்லேன் அப்படின்னு கேட்க அப்பூதி அடிகள் அவர்கிட்டயே அவரோட கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. சமணத்திலிருந்து சைவ சமயத்திற்கு வந்ததுனால எவ்வளவு துன்பத்துக்கு ஆளானாரு தெரியுமா? சுண்ணாம்பு நீட்டுறையில அவரை போட்டாங்க, கல்லை கட்டி கடல்ல போட்டாங்க, கொடிய விஷம் தந்தாங்க, யானையை விட்டு மிதிக்க சொன்னாங்க. இந்த எல்லா துன்பங்கள்ல இருந்தும் சிவபெருமான் இவரை காப்பாற்றி திருநாவுக்கரசர் என்ற பட்டத்தை அளித்த அவரையா யாருன்னு கேட்டீங்க அப்படின்னு கடும் கோபத்துல அந்த முதியவர் தோற்றத்துல வந்திருக்கிற திருநாவுக்கரசரை பார்த்து, முதல்ல நீங்க யாரு, இங்க எதுக்கு வந்தீங்கன்னு கேக்குறாரு. உடனே அந்த முதியவர், சூழ நோயினால் துன்பப்பட்டு சிவபெருமானின் அருளால் மீண்டும் நலம் பெற்று உன் முன்னால் அமர்ந்திருக்கும் இந்த எளியேன்தான் அந்த திருநாவுக்கரசு அப்படின்னு சொல்றாரு. இது நாள் வரை திருநாவுக்கரசரை பார்த்தது கூட கிடையாது. அவரை பத்தின தகவல்கள் கேள்விப்பட்டதோட சரி. இப்போ இவர் எதிரிலேயே அமர்ந்திருக்காரு. அவர்கிட்ட எதிர்வாதம் வேற பண்ணிட்டாரு அப்பூதியடிகள். இப்போ இவர் தான் அவர்னு தெரிஞ்சுக்கிட்டவரு சாஷ்டாங்கமா நாவுக்கரசர் காலில் விழுந்து வணங்கிட்டு மன்னிப்பும் கேட்கிறாரு.
என் பெயரில் இவ்வளவு தர்ம காரியங்களையும் செய்து சிவபெருமானின் பெருமையை இந்த உலகத்திற்கு நிலைநாட்டி கொண்டிருக்கிறாயே, உன் புகழ் உலகம் முழுவதும் பரவட்டும் அப்படிங்கிறாரு. ரெண்டு பேரும் சிவாலயத்திற்கு சென்று வழிபட்டு வந்த பிறகு உணவருந்தலாம்னு சொல்லிட்டு புறப்படுறாங்க. வீட்டுல உணவு சமைக்கிற வேலையை தடபுடலா செய்யறாங்க அப்பூதி அடிகளோட மனைவி. தன்னோட மகனான மூத்த திருநாவுக்கரசரை அழைச்சு தோட்டத்துல போய் வாழை இலையை அறுத்துட்டு வர சொல்லி அனுப்புறாங்க. அந்த பையன் இலையை அறுக்கிற சமயம் நாகம் ஒன்று அவனை தீண்டிடுது. விஷம் தலைக்கு ஏறிட்டு இருக்கு. எம்பெருமான் நாவுக்கரசர் சாப்பிட போற வாழை இலை கையில இருக்கு. விஷ மயக்கத்தோடையே ஓடி போய் தன் தாய்கிட்ட இலையை கொடுத்துட்டு, அம்மா அடியாருக்கு உணவு பரிமாறுங்கள், எக்காரணம் கொண்டும் அவர் உணவருந்துவது தடைபடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கீழே மயங்கி விழுந்துடுறான். ஒண்ணுமே புரியாம தவிச்ச தாய்க்கு பிறகுதான் புரியுது பாம்பு தீண்டி மகன் இறந்து விட்டான் என்று. அந்த சமயம் சிவனை தரிசிச்சுட்டு வந்துடுறாங்க நாவுக்கரசரும் அப்பூதி அடிகளும். தன் கணவனை தனியா அழைச்சிட்டு வந்து நடந்ததை சொல்றாங்க அந்த தாய். அடிகளார் உணவருந்தி முடிக்கும் வரை நடந்ததை சொல்ல வேணாம்னு முடிவு பண்ணி இறந்த மகனை பாயில சுருட்டி மறைச்சு வச்சுட்டு மற்ற வேலைகளை செய்ய தொடங்குறாங்க. அப்ப கோயில் பிரசாதத்தை எல்லாருக்கும் கொடுத்துட்டு வர திருநாவுக்கரசர் மூத்த மகனை கூப்பிடுங்க, பிரசாதம் கொடுக்கணும்னு சொல்றாரு. நடந்ததை மறைக்க நினைச்சும் அவங்க முகம் காட்டி கொடுத்துருது. முக வாட்டத்தை கவனிச்ச நாவுக்கரசர் என்ன நடந்ததுன்னு கேட்க அதுக்கு மேல உண்மையை மறைக்க முடியாம அழுதுட்டே இருவரும் மகன் இறந்த விஷயத்த சொல்றாங்க. இந்த துக்கத்தையும் மறைச்சு தனக்கு உணவு படைக்க நினைச்ச அவங்களோட பக்தியை நினைச்சு பூரிச்சு போன நாவுக்கரசர் தன்னால ஒரு துக்கம் இந்த வீட்டுல நடந்துருச்சு, அதை நாம தான் சரி பண்ணணும்னு முடிவு பண்ணி இறந்து கிடந்த அந்த குழந்தையை எடுத்துட்டு சிவபெருமான் கோயிலுக்கு போய் ஒன்று குலாம் என்ற திருப்பதிகத்தை பாட கடித்த பாம்பே வந்து அந்த சிறுவனின் உடலிலிருந்து விஷத்தை எடுத்து செல்ல மாண்ட குழந்தையை மீண்டும் எழுப்பி கொடுத்தார் எம்பெருமான். அதற்கு பிறகு நாவுக்கரசர் அப்பூதி அடிகள் வீட்டிலேயே சில காலம் தங்கியிருந்து விட்டு பிறகு சிவனை தரிசிக்க திருப்பழனம் செல்றாரு. ஒரு சிவனடியாரையே பின்பற்றி வாழ்ந்த ஒரு அற்புதமான அடியார் இறுதியில் எம்பெருமான் திருவடியை அடைகிற போது நாயன்மார்களின் வரிசையில் இணைந்து இந்த உலகிற்கு ஒரு உதாரண புருஷனாக விளங்க கடவது என்கின்ற எம்பெருமானோட வரத்தையும் பெற்று இன்று 63 நாயன்மார்கள்ல ஒருத்தரா நாம அவரை பார்க்கிறோம். அப்பூதி அடிகள் நாயனார் குரு பூஜை தை மாசம் சதய நட்சத்திரத்துல எல்லா சிவன் ஆலயங்கள்லயும் சிறப்பா கொண்டாடப்படுது.
ஒன்று கொலாமவர் சிந்தை உயர்வரே ஒன்று கோலாம் உயரும் மதிசூடுவ ஒன்று கோலாமிடு வெண்டலை கையது ஒன்று கோலாமவர் ஊர்வது தானே. பத்து கோலாமவர் பாம்பின்கள் பாம்பின்பல் பத்து கோலாம் எயிரில் நெறிந்துக்கன பத்து கோலாமவர் காயப்பட்டாந்தனை பத்து கோலாம் அடியார் செய்கைதானே. பத்து கோலாம் அடியார் செய்கைதானே. ஏ ஏ திருச்சிற்றம்பலம்.